எந்தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்தெனையாள் கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே.
சார் வணக்கம்.
வணக்கம் ராம்ஜி, நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? Right sir.
ஆ
எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சுன்னு எப்போ பார்த்தாலும் சொல்லிட்டே இருக்கீங்களா சார்?
ஆமாம்
ஆ, ஏன் சார் வயசு அப்படி?
ஆமாம், எழுபத்தாறு வரலையே, அதனால எழுபத்தஞ்சு சொல்லுவேன். எழுபத்தி நாலு முடிஞ்சு போச்சு, அதனால எழுபத்தி நாலு சொல்லலை. அதான்
சரி சார். சார், சினிமா நாடகம்ங்கிறது ரொம்ப சந்தோஷமான இடம். ஆனா அரசியலும் உங்களுக்கு அப்படி ரொம்ப இயல்பா சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்ன காரணம் சார்?
அரசியல் எனக்கு சந்தோஷமா இருக்குன்னு நான் சொல்லவே இல்லையே.
ஓ,
சினிமா நாடகம் எனக்கு வருமானத்தை கொடுக்கக்கூடிய இடம், என்னுடைய தொழில். அரசியல் வந்து என்னுடைய சமூக சேவைக்கு அங்கீகாரம் உள்ள ஒரு இடம். அது வந்து நான் வந்து நல்லவங்களா பார்த்து தேர்தலில் நிற்கும் போது பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுலேருந்து அப்போலேருந்து பண்ணிட்டு இருந்தேன்.
அப்பவே
அதன் பிறகு வந்து தொண்ணூறுல இருந்து பிஜேபி கூட்டணிக்கு பண்ணினேன். பிஜேபி டிஎம்கே பிஜேபி ஏடிஎம்கே எல்லாம் நான் பேசினேன். அதன் பிறகு ஜெயலலிதா அவர்களை கூப்பிட்டு நீங்கள் ஏன் ஜாயின் பண்ண சொல்லி சொன்னாங்க. அந்த எலெக்ஷனில் பிஜேபி அதிமுக கூட்டணிக்கு தான் நான் போய் பிரச்சாரம் பண்ணிட்டு வந்தேன். அவங்களும் போய் பிரச்சாரம் பண்ணாங்க.
பிரச்சாரம்.
ஆனால் டோட்டலாக வாஷ் அவுட் ஆயிடுச்சு தமிழ்நாட்டில். நாற்பது சீட்டு முப்பத்தொம்போது ப்ளஸ் ஒன்று டோட்டலாக போயிடுச்சு.
ஓ
இருந்தாலும் அவருடைய ஆளுமைக்காக நான் அவங்க சொன்னாங்க, அதனால் போய் ஜாயின் பண்ணேன்.
ஓ
அதே போல் பிரச்சாரத்துக்கு போகணும்னு நான் நினச்சிருந்த போது கூப்பிட்டு சீட்டு கொடுத்துட்டாங்க.
மயிலாப்பூர்.
ஆமாம், மயிலாப்பூர்லேயே கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூத்தாறு பேர் பணம் கட்டியிருந்தாங்க.
ஓ
பணமே கட்டாது என்ன கூப்பிட்டு சீட்டு கொடுத்தாங்க. நான் சொன்னேன், எனக்கு முதல் எதிரியே கூட இருக்கிற நூற்றி தொண்ணூற்றி பணம் கட்டினவங்க தான், அதனால என்ன அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் இப்போ, இல்லை என்கிட்ட பணம் இல்லைன்னாங்க. உங்கள்கிட்ட நான் பணம் கேட்டேனா அப்படின்னாங்க.
ஆ
ஜெயித்தேன். ஜெயிச்சேன்னா நான் த எண்பத்தி ஒம்போதுல சுயேட்சையா நின்னும் போது ஆயிரத்தி இரநூறு ஓட்டு வாங்கினேன்.
ஆ
இதுலேயும் ஆயிரத்தி இரநூறு ஓட்டு வித்தியாசத்துல தான் ஜெயித்தேன்.
ஜெயிச்சு
ஆனால் அப்போ வந்து ஆயிரத்தி இரநூறு வித்தியாசத்துல தோத்தது. அப்போ வந்து நெடுஞ்செழியனோட அதிகமாக ஓட்டு வாங்கி ஜெயிச்சது.
ஜெயிச்சு நெடுஞ்சி.
ஆனால் ஆமாம், டெபாசிட் போச்சு, எனக்கும் அவருக்கு டெபாசிட் போச்சு, அவருக்கும் போச்சு. இருந்தாலும் எஸ்வி சேகர் நெடுஞ்செழியனை ஜெயிச்சிட்டார் பத்தியா, இடைக்கால முதலமைச்சரை ஜெயிச்சிட்டார் அப்படின்னு பேர் வந்தது. ஏன்னா அப்போவே என்னுடைய அஸ்ட்ராலஜர் பார்த்தசாரதி சொன்னார், நீ கௌரவமா தோப்பீங்கன்னாரு.
ஓ
அது என்ன கௌரவமா தோக்குறதுன்னு பார்த்தா இதுதான் ஆச்சு. அப்போ இதுல வந்து நெப்போலியன் தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய கான்ஸ்டியூன்சில ஜெயித்து எம்எல்ஏவா இருந்த நெப்போலியன் இதுல என்கிட்ட தோத்தார்.
ஒருத்தர்.
அது நல்ல நண்பர் தான்.
ஆ
பட்டு அப்பவே கலைஞர் சொன்னாராம், எதுக்குப்பா அவன் மண்ணின் மைந்தன் அங்க போய் நிக்கிற நீ அப்படின்னாராம்.
ஆ
இல்லை சார், அவர் காமெடியன், நான் ஹீரோன்னாராம். சரி, ரிசல்ட் வந்தா தெரியும் யார் காமெடியன் யார் ஹீரோன்னாராம் கலைஞர். அது மாதிரி ஆச்சு.
அது எப்படி சார் எல்லா அரசியல் தலைவர்களோடையும் ஒரு நல்ல ஒரு சிநேகிதம், நட்பு?
அது எனக்கு வந்து சார் ஹிடன் எஜெண்டா கிடையாது. உங்களை பார்க்கும்போதே உங்களை பார்க்காம உங்க பேக்கெட்டை பார்க்கறது, அதுலேருந்து என்ன லாபம் வரும், இந்த மாதிரியான எண்ணம்லாம் எனக்கு கிடையாது. அதனால அவங்களுக்கு என்னை பத்தி தெரியும். இவன் ஏதாவது வந்தா ஒரு ஆப்ளிகேஷன்னா இவன் அவனுக்காக வரமாட்டான், வேற யாருக்கோ ஏதோ செஞ்சு கொடுக்கறதுக்காக வரான் அப்படின்னு தான். அதே போல அதை செஞ்சு கொடுக்குறவங்களுக்கும் அது உதவியாகத்தான் நான் செஞ்சு கொடுத்துருக்கேனே தவிர, இன்னி வரைக்கும் என்னுடைய அரசியல் வாழ்க்கையில நான் ஒரு பைசா யார்கிட்டயாவது வாங்கினேங்கிறது அந்த கெட்ட பேர் கிடையாது.
கிடையாது.
அது மயிலாப்பூர்ல நான் எம்எல்ஏவா இருந்தபோது கூட கிட்டத்தட்ட முந்நூறு கோடி ரூபாய் வேலை நடந்தது. இப்போ இப்போ ரெனோவேட் பண்ணிட்டு இருக்காங்களே இங்க இருக்கக்கூடிய அடையாறு பூங்கான்ட்டு, அது அப்போ நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவுல அமைக்கப்பட்டது.
ஆமா ஆமா. ஓ
அது அதுலேருந்து சொல்றேன் முந்நூறு கோடி ரூபாய். ஏன்னா ஒரு தொகுதிக்கு ஏழு கோடி ரூபாய் தான் ஒதுக்குவாங்க.
ஆமா,
பட் எல்லாம் சேர்ந்து நிறைய வேலை, ரோடு வேலை, அது கான்ட்ராக்ட் கமிஷன் தான்.
கண்டிப்பா
எனக்கு உட்பட்ட இடத்துக்குள்ள எது வந்தாலும் துட்டு வாங்கணுங்கிற எண்ணம் தானே எல்லாருக்கும் இருக்கும்.
கண்டிப்பா.
அந்த மாதிரி தான் இருந்தது. நான் அதுக்காக செய்யலை. இங்கே அல்போன்சா கிரவுண்டில் ஷட்டில் கோர்ட்டு தினசரி ஒரு நானூறு குழந்தைங்க விளையாடிட்டு இருக்காங்க.
ஆமா,
அது எனக்கு பெருமை, அவ்வளோதான்.
விளையாடிட்டு இருக்காங்க.
அது எவ்வளோ ஒரு நல்ல விஷயம்.
நிச்சயமா
நம்ம எம்எல்ஏ வந்து பண்ணி கொடுத்தோம். நான் என்ன என் காசையே போட்டேன், கவர்மெண்ட் காசு, அதை சரியான இடத்துல போட்டு அதில் கமிஷன் வாங்காம பண்ணியிருக்கோம், அவ்வளோதான்.
சரியா பயன்படுத்துறது.
அது இன்னி வரைக்கும் அது போரும். அதனால தான் மறுபடியும் எனக்கு எம்எல்ஏ சீட்டு வருங்கிற சூழ்நிலை வந்தா கூட ஒரு பத்து வருஷம் முன்னாடியே இனிமே எலெக்ஷன்ல நிற்க போறது இல்லைங்கிற தீர்மானத்துக்கு வந்து மோடி என்னை கூப்பிட்டு பிஜேபியில சேர சொன்ன போதும் இனிமே எந்த தேர்தலையும் நான் நிற்க மாட்டேன், ஓகேன்னா நான் வரேன் உங்க அப்படிதான் போனேன்.
ஓ அப்படின்ற கண்டிஷன் தான்.
அதெல்லாம் பரவாயில்ல, நான் பார்த்துக்கிறேன், அப்படியே உங்களை ராஜ்யசபா கழிச்சு போறேங்கிற மாதிரிலாம் சொன்னார். அதையெல்லாம் நான் நம்பலை. ஏன்னா அரசியலும் சினிமாலையும் நம்ம கைக்கு வர வரைக்கும் எதுவுமே நிரந்தரமே கிடையாது, உறுதியானது கிடையாது.
எதுவுமே உறுதியானது கிடையாது.
அதை நான் அந்த ஆசைக்கெல்லாம் நம்புறது இல்லை. அடுத்த படத்துல உங்களை தான் போறதா இருக்கும் சார் அப்படிம்பாங்க. ஆ ஆ சரி சரி வாங்க காஃபி சாப்பிட்டு போங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். அதுக்காக ஒரு தடவை நடிச்சு நடிச்சு காட்ட முடியுமா, இல்லை குட்டிக்கார நடிச்சு காட்ட முடியுமா? ரெண்டும் பண்ண முடியாது. அது மாதிரி தான் நம்ம நான் என்னுடைய நேச்சர்.
நெக்ஸ்ட்.
எனக்கு கொடுப்பதை இறைவன் தான் கொடுக்குறாரே தவிர வேற எவனும் கொடுக்கறது இல்லை. அது இறைவன் இந்த சில மனிதர்கள் வழியாக கொடுப்பாங்க.
நிச்சயம்
அதே போல நான் செய்யற உதவியும் இறைவன் என் வழியா அவர்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க, அவ்வளவுதான். அதுவும் நான் பண்ணி கொடுக்கல, இது என்னுடைய பாலிசி. அதனால எனக்கு அது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமா அரசியல்ல தெரியல. ஆனா பெரிய பெரிய என்ன, நான் வந்து பாலிசிக்காக யாரை வேணா எதிர்ப்பேன்.
ஓ
அந்த பாலிசிக்காக மட்டும்தான் இவன் பேசுறான். இவன் வாயிலேருந்து ஒரு வார்த்தை கூட பர்சனலாகவோ தவறாகவோ வராது அப்படிம்பாங்க.
வராது
அது அது அதுக்கேற்ற மாதிரி தான் அன்றைக்கு என்னுடைய ஏழாயிரமாவது நாடக விழாவில் மாண்புமிகு தமிழக முதல்வர் ஸ்டாலின் என்னுடைய நண்பர் தான். ஆனால் நானே நண்பர் நண்பர்னு சொல்லிட்டு இருந்தா என்ன பிரயோஜனம்? அவர் சொன்னார் மேடையில் என்னுடைய நண்பர் அப்படின்னார்.
அதான் ஆமா
அவர் அப்படியே மனசுலேருந்து பேசினார்.
அந்த ஃபங்க்ஷன்.
ஆமாம், அவர் ஆணையிட்டாருங்கிற மாதிரி சொன்னார். அவர் சொல்லிட்டாரு, கட்டளை போட்டார், நீ வந்தாகணுன்ட்டாரு, வந்துட்டேன். அதே போல் இருபது இருபத்தாறுல நானும் கேட்பேன், அவரும் வருவார், கண்டிப்பாக வருவேன். அதில் என்ன எந்த
ஓ சோ பிரச்சாரம் பண்றீங்க அப்ப.
கூப்பிட்டா போவேன். ஆனால் அதுக்கு முன்னாடி நானும் கேட்டிருக்கேன். தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் பிராமணர்கள், ஏழை பிராமணர்கள், பட்டன் ஃபோன் கூட இல்லாத பிராமணர்கள், ஓட்டு கூட போடாமல் இருக்காங்க. ஏன்னா இந்த எழுபது ஆண்டு காலத்துல எந்த சலுகையுமே அனுபவிக்காதவர்கள் அந்த பிராமணர்கள். அவர்களுக்கு வந்து ஏதோ ஒண்ணு ஒரு பெரியார் காலத்துல சொல்லப்பட்டதுல மூணு பர்சன்ட் வர்சஸ் தொண்ணூத்தி ஏழு பர்சன்ட் நடந்த ஒரு போர்ல மூணு பர்சன்ட் இது நேச்சுரல் தொண்ணூத்தி ஏழு. ஆனா சண்டை நடக்கிறது முழுக்க தொண்ணூத்தி ஏழு கூட தான் அடிச்சுக்கிறாங்களே தவிர இந்த மூணு பர்சன்ட் கிட்ட போய் யாரும் பண்றதில்ல. இந்த மூணு பர்சன்ட் போய் அவங்க போய் ஆணவ கொலை பண்றது கிடையாது, ஜாதி கலவரம் பண்றது கிடையாது, அடுத்த சமூகத்தினரை போய் டிஸ்டர்ப் பண்றது கிடையாது, எதுவுமே கிடையாது. அவங்க ஏதோ படிப்பு படிப்பு ஒழுக்கமா இருக்கணும், படிச்சா முன்னுக்கு வரலாம், இதைத்தான் பெரியவங்க சொல்லி கொடுத்தாங்க, அதை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால அப்படிப்பட்டவர்களுக்கு நீங்க அந்தணர் நலவாரியம்னு ஒண்ணு ஆரம்பிங்க. வருஷத்துக்கு ஒரு எழுபத்தஞ்சு கோடி இல்லை நூறு கோடி ரூபாய் இதுல ஒதுக்குங்க. ஒதுக்கினீங்கன்னா நலிந்த பிராமணர் முன்னுக்கு வரும்போது அவங்க கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல மூணு லட்சம் ஓட்டு உங்களுக்கு கிடைக்கும்.
அந்தணர்களுடைய ஓட்டு
கண்டி கண்டிப்பா கிடைக்கும், மாற மாட்டாங்க.
ஓ
அது திமு திமுகவை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்றேன், திமுகவில் வந்து கலைஞராக இருக்கட்டும், ஸ்டாலினா இருக்கட்டும், பிராமணன் இப்படி பண்ணிட்டாங்கிற வார்த்தையை சொல். சில சமயம் பிராமணியம்பாங்க, அப்படி இப்படிம்பாங்க. ஆனா சில சமயம் கொஞ்சம் அறவேக்காடுகள் கூட இருந்துகிட்டே சொந்த காசுல சூன்யம் வச்சுக்கிற மாதிரி கூடவே இருக்கிறவங்க பேசுற பேச்சுக்கள் அதுதான் ஓட்டு வங்கியை பாதிக்குது தவிர இவங்க ஒன்றும் பண்ணலை.
நிச்சயம் பாதிக்குது
அதே சமயம் ஜெயலலிதா இருந்த வரைக்கும் ஜெயலலிதாவுக்கு என்று பிராமணர்களுடைய வாக்கு வங்கி இருந்தது. ஜெயலலிதாவுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி வந்த பிறகும் அவர் பிராமணர்களுக்குன்னு எதுவும் செய்யலை. இடபிள்யூஎஸ் கூட நான் அங்கீகாரம் பண்ண மாட்டேன்னு தான் அவர் சொன்னார்.
சொன்னார்.
அதனால அவரும் ஒன்றும் கிடையாது. அப்புறம் வேற யார் இருக்காங்க, வேற யாரும் ஒன்றும் பண்ண போறேன்னு சொல்லலை.
பண்ண போறேன்.
இப்ப சீமான் சொல்லியிருக்கார், நான் ஐந்து பிராமணர்களுக்கு சீட்டு கொடுப்பேன், அப்படின்னு ரவி கணேஷ்னு ஒருத்தர் பிராமணர் பாதுகாப்பு இயக்கம் கட்சின்னு ஒன்று ஆரம்பிக்கிறார்.
ஓ ஆ
அவர் பத்து கோடி ரூபா வரைக்கும் செலவழிச்சு பத்து பிராமணர்களை நான் நிறுத்துவேன் அப்படின்னு சொல்லியிருக்கார்.
சரி,
தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட அறுபது கான்ஸ்டியூன்சியில ஓட்டுக்களை வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல பிராமணர்கள் இருக்காங்க.
இருக்கு.
அதை புரிஞ்சுக்கல, அது வேண்டாம் வேண்டாங்கிறாங்க. ஆனா இந்த தேர்தல் அவர்கள் வேண்டும் என்ற சூழ்நிலைக்கு வரும். நீங்க எப்ப
அந்த நலவாரியம்னாக்கா அதுல என்னென்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்க சார்?
சார் இப்ப அண்டர் ப்ரிவிலேஜா இருக்காங்க இல்லையா, தினசரி கூலிக்கு தானே வேலைக்கு போறாங்க.
ஆமா ஆமா,
அது சாவா இருந்தாலும் சரி, கல்யாணமா இருந்தாலும் சரி, சமையல் வேலையாக இருந்தாலும் சரி, புரோகிதமா இருந்தாலும் சரி, அன்னைக்கு வந்தா மாசம் மாசம் முழுக்க அமாவாசை வருது இல்லையே, மாசத்துக்கு ஒரு நாள் தானே அமாவாசை வருது.
அன்னைக்கு வந்தா காசு. அமாவாசை
அதே போல மாசம் முழுக்க எல்லார் வீட்லயும் திதி வராது இல்லையா?
வராது,
அப்போ வரும்போது பண்றாங்க, நம்பிக்கை உள்ளவர்களுக்கு போய் பண்றாங்க. இதை கேவலமா பேசுறவங்க கூட வீட்டுல அப்பா அம்மா செத்து போயிட்டா நல்லா பண்ணுங்க ஐயரே, நல்லபடியா நடக்கட்டும், ஐயோ அவங்க நல்லபடியா போய் சேரணுன்றாங்க.
இன்னொரு ஆசீர்வாதம் வேணும்
அதெல்லாம் வேணும், அதெல்லாம் வேணும். ஆனா அது குடும்பத்துக்கு தான் வேணும். வெளியில திட்டும் போது என்ன வேணா திட்டிக்கலாம்.
கண்டிப்பா.
இன்னைக்கு கூட சமீபத்துல பாருங்க, ஆஹ் ஆஹ் சூரி என்ற நடிகர் அவர் வந்து மண் சோறு சாப்பிட்றத பத்தி அவருடைய ரசிகர்கள் அந்த படம் வெற்றி அடைஞ்ச உடனே அது இன்னும் பெரிய வெற்றி அடையணும்னு மண் சோறு சாப்பிட்ருக்காங்க.
ஆ ஆமா, மண்சோறு வெற்றி அடையணும்,
மண் சோறு சாப்பிட்றதுங்கிறது என்னன்னா, மண்ணால் நான் அந்த இடத்த நல்லா மெழுகிட்டு அதில் சாப்பாடு போட்டு அதில் சாப்பிடுவாங்க.
தண்ணியில மெழுகி
அதுக்காக மண் சோறுனா மண்ணை மண்ணோடு கலந்து திங்கிறது கிடையாது. அது ஒரு வேண்டுதல். எதுக்காக மட்டும் அடிச்சுக்கிறாங்க? முடிய கொடுக்குறேன்னு மட்டும் அடிச்சு காணிக்கை கொடுக்குறாங்க.
காணிக்கை
அது அவங்க நம்பிக்கை. அதை கேலி பண்றவங்க ஆயிரம் பேர்லாம். உனக்கு தான் முடி வளரும் தானே கொடுக்குற, நீயும் கொடு, முடி வளர்ந்தா கொடுத்துட்டு போ.
மொட்டை அடிக்க.
அது வந்து அது. ஆனா நான் என்ன சொல்றேன், கடவுள் நம்பிக்கை இருக்கிறவன் நம்பிக்கை இல்லாதவன், நம்பிக்கை இல்லாதவன் இருந்துட்டு போ. ஆனா கடவுள் நம்பிக்கை இருக்கிறவன் நம்பிக்கை இல்லாதவனை ஏதாவது திட்டுறானா?
கண்டிப்பா.
திட்டுறது. ஆனா கடவுள் நம்பிக்கை இல்லாதவன் நம்பிக்கை இருக்கிறவனை திட்டுறான். அது தவறான ஒரு விஷயம். உங்க உங்களுக்கு வேற நம்பிக்கை, உங்களுக்கு நீங்க தாடி வளர்த்துருக்கீங்க, நான் வளர்க்கல, ஏன் எனக்கு வளராது. அதுக்காக தாடி வளர்க்குறவங்க எல்லாம் பார்த்து நான் திட்ட முடியுமா?
அதானே
ஏன்னா எனக்கு ரெண்டு நாள் மூணு நாள் விட்டாலும் இப்படித்தான் இருக்கும். என் பையனுக்கு இந்த பக்கம் பண்ணிட்டு இங்க பண்றதுக்குள்ள மறுபடியும் இங்க வளர்க்கலாம், என்ன பண்ண முடியும்? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நேச்சர் இறைவன் கொடுத்தது. அவர் அது அந்த மாதிரி மண் சோறு சாப்பிட்டோன்னே சூரி போட்டுட்டாரு, இந்த மண் சோறு சாப்பிட்ற மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க, எனக்கு பிடிக்காது அப்படின்னு அதை கண்டிக்கிறேங்கிற மாதிரி ஏதோ சொல்லிட்டார்.
மண்சோறு விஷயம் சொன்னீங்க. ஆமா,
உடனே வைரமுத்து, ஆண்டாள் புகழ் வைரமுத்து, உன்னுடைய அந்த பகுத்தறிவை நான் பாராட்டுகிறேன் தம்பி அப்படின்னா அதுக்கு நான் போட்டேன்.
ம் இந்த பகுத்தறிவா வரவே. ஆ
நாலு படம் ஜெயிச்சோடனே பகுத்தறிவு வரும், மூணு படம் தொடர்ந்து ஊத்திக்கிச்சுன்னா மண் சோறு என்ன மண்ணையே திங்கிற சூழ்நிலை கூட வந்துடும். அதை பார்த்துக்கணும்.
கண்டிப்பா.
தவிர வந்து அவன் அப்பா அம்மாவுக்கு கூட செய்யாம கட் அவுட்ல பால் ஊத்துறது நடிகனுக்கு ஊத்துறான். அப்பா அம்மாவுக்காக கூட அவன் மண் சோறு தின்னுருப்பானான்னு தெரியாது, சூரிக்காக சாப்பிட்றான். அப்படிப்பட்ட ஒரு தன்னை தன்னை சந்தோஷப்படுத்தின ஒரு நடிகன் நல்லா இருக்கணும்னு மண் சோறு சாப்பிட்றான்னு சொன்னா அதை கேலி பண்ணினா அது நம்பிக்கை துரோகம்னு போட்டேன்.
கரெக்ட்.
ஏன்னா அவன் என்ன பண்றாங்க அந்த ரசிகர்கள்? எனக்கு ரசிகர் மன்றமே கிடையாது, வேண்டான்ட்டேன்.
ஓ
படம் பிடிச்சா பாரு, பிடிக்கலன்னு போ.
ஓ
அப்புறம் என்னை வாழ வைத்த தெய்வம் என்னத்துக்கு வாழ வைக்கணும்? நான் யாரையாவது நான் வீட்டு வாசல்ல உண்டி வச்சு நான் சினிமா நடிகன் போட்டால் டெய்லி எல்லாரும் காசு போட்டாங்கன்னா நான் வாழ வைக்கலாம் சொல்லுவேன். நான் நடிக்கிறேன், அதுக்கு காசு வாங்குறேன், அவன் காசு கொடுக்குறான், சந்தோஷப்படுறான், போறான், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
நிச்சயம்
அதுக்கு மேல என்ன இருக்கு? சும்மா இந்த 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 என்னது உலாக்காட்டிக்கெல்லாம் பேசி ஏமாத்துற வேலையெல்லாம் எனக்கு தெரியாது. யதார்த்தவாதி, வெகுஜன விரோதி, அவ்வளவுதான். அதனால அது அப்படிப்பட்டவன் தான் நான். அதே போல ஸ்டாலின் சொன்னது எனக்கு கண்டிப்பாக ஸ்டாலின் அவர்கள் என்னை அழைத்தால் போவேன். அதுக்கு முன்னாடி இதை செஞ்சு கொடுத்தாதான் போவேன்னு நான் சொல்ல முடியாது, எந்த அரசையும் நான் சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
இப்போ திமுக திமுகவே எலெக்ஷனுக்கு ரெண்டு மாசம் முன்னாடியே திராவிட கழகத்தை எல்லாரையும் ரூம்ல வச்சு பூட்டிடுவாங்க.
செய்யுங்கன்னு கேட்கலாம்.
தயவு செஞ்சு வராதீங்க, பேசிடாதீங்க, ஓ இருக்கிற ஓட்டும் போயிடும் நமக்கு.
ஓட்டு
ஏன்னா இவங்களால ஓட்டு பத்து ஓட்டு கூட வராது, ஆனா பத்தாயிரம் ஓட்டு ஒரே நிமிஷத்துல போயிடும். அந்த மாதிரி பண்ணக்கூடியவர்கள் இப்போ ரெண்டு பேரும் பிரச்சனைகள் மாட்டிக்கிறாங்க திமுக இருக்கவங்க.
கண்டிப்பா
அந்த ரெண்டு பேருமே திராவிட கழக கூட்டத்துக்கு போய் பேசிதான் மாட்டிக்கிட்டாங்க.
பேசினதுதான். ஆமா, பிரச்சனை அந்த இதுதான் அணுக வேண்டியது
சட்ட ரீதியா இன்னைக்கு எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனை. நான் என்ன சொல்றேன், யாருக்கு என்ன கருத்து வேணா இருக்கட்டும், அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி ஒரு அதிகாரத்துக்காக ஒரு பதவி ஏற்பு பண்ணின பிறகு அப்படிதான் நடந்துக்கணும்.
அதுதான்.
கலைஞர் அப்படிதான் செஞ்சார் கடைசி வரைக்கும். நான் நான் இருபத்தஞ்சு பேர் இருப்பாங்க அவர் வீட்டு வாசல்ல.
ஓ
நான் போய் சண்முகநாத சார் நான் வந்திருக்கேன் பார்க்கணும், உட்காருங்க சொல்றேன், லிஸ்ட்ல எழுதுவார். எந்த வந்து இருபத்தி ரெண்டாவதா இருக்கும் பேர். ஒண்ணு நேரம் ஒண்ணு முதல்ல கூப் சேகரை கூப்பிடுன்றவர், இல்லைன்னா இருபத்தி ஆறாவதா கூப்பிடுவார்.
ஓ
இருபத்தி ஆறாவதா கூப்பிட்டாருன்னா அன்னைக்கு எனக்கு அவர்கிட்ட ரெண்டு மணி நேரம் பேசுறதுக்கு டைம்.
ஓ ரொம்ப நேரம் எடுத்துக்கணும்னு பிளான் பண்ணிருக்கேன்.
ஆமா, முதல்லையும் கூப்பிட்டாருன்னா ஒரு அரை மணி நேரமாவது பேசிடுவார்.
ஓ
அதுக்குள்ள அவர் பாட்டுக்கு எட்டி எட்டி பார்ப்பார், சார் வெயிட் பண்றாங்க வெயிட். சரி என்னை உட்காந்து வச்சுட்டு அப்படியே வரவங்க என்னப்பா என்ன விஷயம் சொல்லியா அப்படின்ட்டு நல்லா பேசி பேசிட்டு அனுப்புவார். அவங்க பாப்பா இவன் என்னடா கூட உட்காந்துருக்கிறான் அப்படின்னு அதை வந்து மிக நகைச்சுவையாக ஸ்டாலின் அவர்கள் மேடை கூப்பிட்டான்.
ஆமா,
நாங்கெல்லாம் உட்காந்துருப்போம், இவர் போவார் தப்பு இதை செஞ்சு கொடுத்துரும் பாரு வேற.
அது வேற சொல்றது.
எங்களுக்கா அவரை பார்த்தா அப்படி கோவம் வரணும். ஆனால் அப்படி கோ ஏன்னா அது அது ஒரு தார்மீகமான கோவம். ஸ்டாலின் அன்னைக்கு நினைச்சேன் எங்க அப்பா நான் போய் பார்க்க முடியாதான்னு நினைக்க முடியாதா, அவர் தலைவரே தான் சொல்லுவார்.
ஆமா.
அதே இன்னைக்கு இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் தலைவர்கிட்ட சொல்லிட்டீங்களான்னு தான் கேட்பார்.
இப்போ ஓகே, அது மாதிரி அந்த அந்த பண்பு இல்ல.
ஆமா, அவ்வளவுதான்.
Chandrashekhara Isha Isha Sundareshwara.